வந்துருவாளுக, அக்கா அதத்தான் இதத்தான்னு. அவளோட ஒரு வாங்குருவா, முருங்கைக்கீரை ஆயிரத்துக்கு ஒரு வாங்குருவா வாங்க முடியுதா? இப்படி இருக்காளுக, கஞ்ச பிசினாரியில இருக்காளுக. முருங்கைக்கீரைக்கு என்ன குழம்பு வைக்கலாம்? வெந்தய குழம்பு வைப்போம். வெந்தய குழம்பு, வெந்தய குழம்புக்கு முருங்கைக்கீரைக்கு அப்படிதான் இருக்கும். ரெண்டு கருவாடு இல்லை, இல்லாட்டி கருவாடு குழம்பு குழம்பு போட்டு வைக்கலாம். ஆத்தத்தத்தத்தத்தா, என்ன வெயில் வெயில் சுட்டு எரிக்குது. எம்புட்டு தண்ணி குடிச்சாலும் தண்ணி தாகம் அடங்குதா? வயிறு ஃபுல்லா தண்ணியா தான் இருக்கும் போல. எலும்புச்சம்பழத்தை புழிஞ்சு கொடுத்தாலும் எங்க தாகம் தீருது? ஐயே, தண்ணி என்ன இப்படி காலியா போகுது? பைப் பீப்பில் வேற 4 நாளா தண்ணி விடலையே. அடிக்கிற வெயிலுக்கு தண்ணியே தான் குடிச்சு நிரம்புறோம் வயிறை. சோறு ஈறு திங்கிறோமோ இல்லையோ, தண்ணி இருக்கணும். இந்த பைப்புக்காரங்க தண்ணியை விடுறாங்களா? எப்பா, எப்படி தண்ணி குடிச்சாலும் இந்த தாகம் தீரப்பாடு இல்லையே. 1, 2, 3, 4. இன்னைக்கு தண்ணி இனி வரும். ஒழுங்கா பைப்படியை பார்த்துக்கிறணும் தான். இவளுக ஒரு வார்த்தை கூப்பிட மாட்டாளுக. பொல்லாதவளுக, பொல்லா பொம்பளையே முன்னாடி ஓடி போயிருவாளுக. ஏ பத்தக்கோ, பைப்ல தண்ணி வந்துருச்சாமுக்கா, எல்லாரும் முன்னாடி ஓடி போயிருவாளுக. நான் போய் உனக்கு எனக்கு போடுறேன், ஈவு போடுறேன், நீ வாக்கோ. ஆத்தாடி, தண்ணி வந்துருச்சா? அந்த தண்ணி போடுற மகராச நல்லா இருக்கணும். என் வீட்டுல தண்ணி காலியா போனது தெரிஞ்சுக்கிட்டே போடுற மாதிரி போட்டிருக்கானே. சரிடியோ வனரோசா, அக்கானால அறக்க பறக்க ஓடியார முடியாது. நீ முன்னாடி ஓடி ஈவ போடுடி நம்ம ரெண்டு பேருக்கும். இந்த வந்துட்டேன்டி அக்காவும். அம்சாவை கூப்பிடுவோமா வேணாமா? அந்த கிளவி இருந்துச்சுன்னா எல்லார்ட்டையும் பரப்பி விட்டுப்புறோம், தண்ணி வந்துச்சு வந்துச்சுன்னு. நம்ம போய் 4 குடத்தை தூக்கிட்டு வந்துவிட்டு அப்புறம் அம்சாட்ட சொல்லுவோம். போவோம் போவோம் போவோம். அத்தத்தத்தா, இந்த கால் வலி வேற, நம்மளால அறக்க பறக்க நடக்க முடியுதா? அங்க வந்து கூடி போயிருவாளுக, ஆட்டு மாட்டு பண்ணைய மாதிரி வந்து கூடி போயிருவாளுக. நான் தான் முன்னாடி, நீ தான் முன்னாடி, உனக்கு முன்னாடின்னு.
அடியே பத்தக்கா, நான் உன்னைய பார்க்க உன் வீட்டுக்கு வந்தா நீ எங்கடி இங்கிட்ட அள்ளிட்டு ஓடிக்கிட்டு இருக்க? என்ன இவ குடத்த இடத்துல அள்ளிட்டு ஓடிக்கிட்டு இருக்கா? தண்ணி நீ வருதோ? அடியே பாவி பத்திரகாளி, ஏன்டி இப்படி தலை தெறிக்க ஓடுற? எதுல வர ஆள் கூட தெரியாம கண்ணு முன்னு தெரியாம ஓடி தொலைகிற. எதுலயும் மோதி மோதி விழுந்து தொலைஞ்சிட போறடி, பார்த்து போடி.
அப்பாடியோ, நல்ல வேலையா போச்சு, யாரும் வரல, நான் தான் மொத ஆளு. இந்த வனரோச கறியை காணாமே.
அடியே பத்திரகாளி, ஏன்டி நீ அப்படி தள்ளி விட்டுட்டு வந்த? நல்ல வேலையா போச்சுடி. அவட திண்ணையில விழுந்து மண்டை உடைய பார்த்துச்சுடி. எரும மாடு, எரும மாடு.
பின்ன என்னடி, நானே தண்ணி வண்டியை தானே தள்ளிக்கிட்டு வர்றேன். உனக்கு தண்ணின்னு பொட்டையாவா போச்சு? குடம் இருக்குது வண்டியில தெரியாம. அங்க ராணி உட்காந்துக்கிட்டு இருக்கிறா. நீ தண்ணி அக்கே உட்காந்து வந்து பேச வர, அப்புறம் தண்ணி வர்றது தெரிஞ்சு எனக்கு முன்னாடி ஓடியாந்துட மாட்டா? அவ கூட போட்டி போட்டு ஓடியார அளவுக்கு ஏன் உடம்பு இருக்குது?
இரு இரு இருடி, இங்க பாருடி அக்கா வனரோசா, இங்க பாருடி பைப்படிய. குப்பை கிப்பையெல்லாம் வந்து போட்டு வச்சிருக்காளுங்க. என்னடி இது?
ஆமாக்கா, இந்த கிழவிய தொந்தரவு தாங்க முடியலக்கா. அவளுக்கு தான் அந்த வேலையை எவ்வளவு பண்ணி வச்சிருப்பாளுங்க. அதுவும் குடுதண்ணி பைப்ல அவ போடுற செருப்பை கிழிஞ்ச செருப்பையில வந்து கட்டி வச்சிருக்காங்க. இதுல தனியா நம்ம குடிக்கிறதா இல்லையா? இன்னைக்கு ஒரு முடிவு தெரியாம விடக்கூடாதுக்கா. வரட்டுக்கா. சரி, எதையோ பட்ட பழச கொண்டாந்து பானை இணைய போட்டாளுங்க. சரின்னு விட்டா செருப்பு கட்டி வச்சிருக்காளுங்க. செருப்பை கட்டினவளுக்கு வரட்டும். அந்த செருப்பாலேயே அவளை என்ன பண்றேன்னு பாக்கேன்.
இங்க பாருடி, அவளுக்கு கொண்டு வந்த பொருளை, செருப்பு, உடஞ்ச குடம், செங்கல், என்னடி இதெல்லாம்?
ஆமாடி வனரோசா, இந்த அநியாயம் இப்படி பண்ணுறாளுங்களேடி. ஒரு வரம்பு வேணாமா? இந்த பொருளை தான் பைப்ல வைக்கணும்னு செருப்பை கட்டி தொங்க விட்டுருக்காளுங்க. உலகத்துல என்னென்னமோ வியாதி வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. டைபாய்டு வருது, மலேசியா வருது, டைராய்டு வருதுன்னு இப்படி எல்லாம் பண்றாளுங்களேடி. சின்ன பிள்ளைய பச்சை பிள்ளையெல்லாம் குடிக்குதுகள்ல தண்ணிய.
ஐயே சீ, பே பே அந்த பக்கம். சை கருமம், இந்த செருப்பை பாரேன். எந்த காலத்துல வாங்கின செருப்போ, எங்கிட்டு போய் பொறக்கிட்டு வந்து மாட்டுச்சோ தெரியல. இதெல்லாம் தொட்டம் நோய் வியாதி வந்து செத்து போயிருவோம். கருமம், காலாலேயே தொடலாமா? சை போ, தூரம் போ.
ஆத்தாடி, இந்த பக்கி கூட்டம் வந்து நிக்கிறாளுகளே. ஐயோ ஐயோ ஐயோ, எங்கடி? நான் ஈவுக்கு வரிசைக்கு பொருள் போட்டு போனது ஒண்ணத்தை கூட காணோம். எங்க? நான் ஒரு ஈவு போட்டுட்டு போனா புது ஈவு போட வந்துட்டீங்களா? புது ஈவு உங்க அட்டாச்சி தாங்க முடியலடி. எப்ப பார்த்தாலும் வந்துடுறீங்க. அதனாலவே வைப்புக்கும் வீட்டுக்கும் பைப்புக்கு வீட்டுக்கும் நடையா அன்னைக்கு நடந்து வந்து ஈவு பொருள் போட்டுட்டு போனேன் முத ஆளா.
ஏய் இங்க வாங்கடி, உங்கள் கடையில இப்படி காத்துக்கு நின்று இருக்கேன். இவங்க என்னடி பொருள் போட்டு போறியா? என்னடி பொருள்? ஏன் உங்க குடம் எடுத்த போட்டு போட மாட்டீங்களோ? உங்க குடம் அப்படியே தங்க குடமோ? செருப்பு, செங்கல், முகரைய பாருங்க, முகரைய குடி தண்ணி பைப்ல இதெல்லாம் போடலாம்னு அறிவு இல்லை உங்களுக்கு?
ஏய் இங்க பாரு, மரியாதையை பேசிக்க. மரியாதை கொடுத்தாதான் மரியாதை கிடைக்கும். வந்த உடனே அறிவில்லைன்னு எப்படி கேப்ப நீ? உனக்கு அறிவு இருந்தா கொஞ்சம் தாயே.
ஓ, உங்களுக்கு மரியாதை கொடுத்தாதான் மரியாதை கிடைக்குமா? பாவே, உன் மூஞ்சி முகர கட்டையும். இரு இரு இரு, முதல்ல கேட்கணும். எப்படி அவ பைப்ல வந்து செருப்பை வந்து தூக்குல தொங்க விட்டுட்டு போனவ? எப்படி அவ அதை? மத்ததெல்லாம் மன்னிச்சு விட்டுருவேன், அந்த செருப்பை தொங்க விட்டா பாரு, அவளுக்கு இருக்குடி இன்னைக்கு. இப்ப யார் வந்து பைப்பு குழாயில செருப்பை தொங்க விட்டான்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும். மரியாதையா சொல்லி போடுங்க. ஓ, எவனும் சொல்ல மாட்டிய. சிதம்பர ரகசியத்தை காப்பாத்துறீங்களோ வாயை திறக்காம? இரு இரு வர்றேன். இப்ப சொல்றவர்களுக்கு மொத குடம் தண்ணி விட போறேன். சொல்லுங்க யாருன்னு.
நெட்டவள்ளி, நான் சொல்றேன்டி. இந்த சவரியாம தாண்டி செருப்பு வந்து கட்டி விட்டா. ஏன்டி செருப்பெல்லாம் கட்டி விடலாமான்னு நானும் கேட்டேன். அதுக்கு அவ சொல்றா, எவ்வளவு வந்து முதல்ல வந்து குடத்தை வச்சாலுங்கன்னா இந்த செருப்பாலே அடிக்கிற மாதிரி இருக்கும்டி அவளுக்கு, அப்பதான் வந்து எவ்வளவு வைக்க மாட்டா அப்படின்னு சொன்னாடி. ஆமாடி, நான் தாண்டி தொங்க விட்டேன். அப்படியே தொங்கவும் விடுவேன்டி. எவடி கேப்ப அந்த ஊர்ல என்னை எழுத்து? இந்த சபரி அம்மாவோட சண்டை போட எவ்வளவு வந்துருவாளா வந்து? எந்த சிரிக்காவது வரட்டும், அவளுக்கு வந்து மூக்க அறுத்து புடி அறுத்து.
உங்களை எந்த சிரிக்கையும் இல்லையோ அடிக்க? எங்க வனரோசாட்டை வாங்கிட்டு போனது பத்தலையோ? மறந்துட்டீங்களோ? அதுக்குள்ளேயே நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன். வந்ததுல இருந்து வாய் ஓவரா நீளுது. அந்த வாயை பேத்து விட போறேன், பாத்துக்க, பார்த்து பேசிக்க.
அப்படிதாண்டி பேசுவேன். என்னடி பண்ணுவ? அவன் 4 அடி அடிச்சா, அண்ணனை ரெண்டு அடி அடிச்சல்ல வனரோசாவை, அத நீ மறந்துடாதடி, நீ மறந்துடாத.
பண்ணுனது தப்பு, இதுல வாய் வேற பேசிக்கிறிய. வாயை பாரு, கர்மம் காது வரைக்கும் இருக்குது. வாயை திறந்தாவே புள்ள பல்லு. சை.
ஆமாடி நெட்டவள்ளி, அப்படிதாண்டி. போடுடி போடுடி, இன்னும் ரெண்டு அடி சேர்த்து போடுடி. என்ன நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், வாடி போடி வாடி போடின்னு பேசிக்கிட்டு இருக்க. அன்னைக்கு உனக்கு ரெண்டு அடி கம்மியா கொடுத்து போட்டேன்டி, கொடுத்து போட்டேன். அன்னைக்கு நரக்கன்னு கொடுத்துருந்தேனா இப்படி வாய் பேச மாட்டேடி நீ. போடுடி நல்லா. இந்த நானும் வரேன்டி, நானும் வரேன். இங்க பாருடி சபரியம்மா, இப்படிலாம் பைப்படியில செருப்பு கட்டி தொங்க விட்டேன்னு கவர்மெண்ட்டுக்கு நாங்க லெட்டர் அனுப்பி விடுவோம். அப்புறம் என்ன நடக்கும் தெரியுமா? ஆபீசர் எல்லாம் வந்து சீப்பு சீப்பா வந்து இறங்கி தூக்கிட்டு போயிருவாங்கடி, பாத்து நடந்துக்க. அடியே நெட்டவள்ளி, விட்டுடி விட்டுடி, ஏதோ பண்ணிப்புட்டா, அதனால ஏன்டி கையையா ஓங்காதடி. நம்ம அம்சா நாத்தனாராச்சுல, அதுக்காண்டி அந்த அம்சா முகத்துக்காவது பார்க்கணும்லடி நம்ம. விட்டுடி விட்டுடி.
நீ கம்முனு கடை போடி, அந்த பக்கம் ஓரமா போய் நின்னு வேடிக்கை பாரு போ.
ஏய் என்னங்கடி அராசகம் பண்றீங்க? அராசகம். இந்த ஊரே உங்க பேர்ல தான் எழுதி கொடுத்துருக்கோம். எல்லாம் அவளுக்கு வச்சதான் சட்டம். நீங்க தான் இப்பதாண்டி இப்படி, நாங்க அந்த காலத்துல இந்த ஊருக்கு வாக்கப்பட்டு வந்தவளுக. எல்லாம் வந்திருக்கேடி ஊரை அழிக்கிறதுக்கு, ஊரே அழிக்கிறதுக்கு வாக்கப்பட்டு வந்திருக்கீங்க எங்க ஊரே அழிக்க.
யாரு நீயா? வா இங்க வா இங்க வா. உடஞ்சு போன குடத்தை குப்பரக்க போடுறது நீ தானே. உனக்கு இருக்குடி முதல்ல இப்ப.
இப்ப வாங்கடி, இப்ப எவ்வளவு வாங்கடி, மூணு பேருக்கு மூணு பேர் போட்டி வச்சு பாத்துருவோம் வாங்க. எவ்வளவு ஒத்தையா கிடைச்சா போதுமே உங்களுக்கு அவளை ஆஞ்சிட்டு விடுறதுக்கு. ஐயா ஐயா, ஏன் சின்னம்மா இப்படி பண்றீங்க? அவளுக்கு தான் வயசு பிள்ளைங்க ஏதோ கோவப்படுறாளுங்கன்னா நீ வயசு ஏத்தது மாதிரி பேசுறது இல்லையா? நீ இப்படி சரிக்கு சமமா கோவப்பட்டு வந்து நிக்கிற?
இங்க இரு. ஏய் பத்தக்கா, நீ அவளிட போய் கெஞ்சிக்கிட்டு சமாதானமா பேசிக்கிட்டு இருக்க? அராஜகம் நம்ம பண்றோமா? அவளுக்கு பண்றதெல்லாம் அராஜகமா தெரியல. எங்க போனாலும், ரேஷன் கடைக்கு போனாலும், பைப்படிக்கு வந்தாலும் நான் தான் முதல்ல, நான் தான் முதல்ல. இப்போ அடிதான் முதல்ல கிடைக்கும். வாங்கடி வாங்க.
இங்கே பாருங்க, தண்ணினாலதான் எதோ வியாதி வருதுங்கிறாங்க. மலேசியா டைப்பாய்டுனா அப்புறம் ஏன் இப்படிலாம் பண்ணுறிய? நம்ம உடம்புக்கு தானே கெடுதல். ஆமா ஆமா, இவ பெரிய டாக்டர், டாக்டர் நோய் வருது வியாதி வருதுன்னு கண்டுபிடிக்க வந்துட்டா இப்பதான். சமாதானம் பேச வராளோ சமாதானம். அதெல்லாம் இன்னைக்கு விட முடியாது. ரெண்டுல ஒண்ணு பார்த்தே ஆகணும். அவளுங்களா இல்ல நானானு. அன்னைக்கு தனியா எப்படி அவள்கிட்ட மாட்டிக்கிட்டே புடிச்சு ஆஞ்சு வச்சு விட்டாளுங்க முடிய. இன்னைக்கு விட்டுருவானா? இன்னைக்கு இருக்குடி நெட்ட குரங்கு, உன் கண்ணாடியை பேத்தி எரிஞ்சு அந்த உன்னை காலை ஒடிச்சு விடல. இன்னைக்கு நான் வந்து சௌரியமா இல்லடி சௌரியமா.